அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோவில் மறுமையுடைய பெரிய அடையாளங்களில் ஒன்றான தஜ்ஜாலுடைய விஷயங்களை பற்றி நம்ம பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கும் தஜ்ஜாலுடைய ஆற்றல்கள் என்ன, அவனால் மக்கள் எப்படி குழப்பம் அடைவாங்க, இன்னும் அவன் எப்படி கொல்லப்படுவான் அப்படிங்கிறத பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். உண்மையான முஹ்மின் யார் அப்படிங்கிறத சோதிக்க அல்லாஹ் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சோதனைகளை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். ஆனால் மற்ற சோதனைகளை விட தஜ்ஜாலுடைய சோதனை மிகவும் கடுமையானதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அவன் தன்னை அல்லாஹ் அப்படின்னு சொல்லிக்குவான். இன்னும் அவனுடைய அற்புத செயல்களை பார்த்து மக்களில் சிலர் ஈமானை இழந்து விடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் அவனுக்கு குறிப்பிட்ட காலத்துக்கு சில ஆற்றல்களை கொடுத்துருப்பான். அந்த ஆற்றல்களை வச்சு அவன் மக்களை வழிகெடுக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த ஆற்றல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக அவன் பிறவி குருடையும் வெண்குஷ்டத்தையும் நீக்கக்கூடியவனாக இருப்பான். அதுக்கு அடுத்தபடியாக இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடியவனாக இருப்பான். அதாவது ஒரு மனிதனை வந்து கொன்னுட்டு அவனை மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்புவான். ஆனால் அது வந்து அவனால் ஒரு முறை தான் செய்ய முடியும். அதுக்கு அடுத்தபடியாக மழை பெய்ய செய்வான். ஆனால் மரங்கள்லாம் எதுவும் முளைக்காது. மக்கள்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவன்கிட்ட மட்டும் மலையளவு ரொட்டி இருக்கக்கூடியதாக இருக்கும். அவன்கிட்ட சொர்க்கம் ஒன்றும் நரகம் ஒன்றும் இருக்கும். அவன்கிட்ட உள்ள நரகம் பார்த்திங்கன்னா சொர்க்கமாகவும், இன்னும் சொர்க்கம் பார்த்திங்கன்னா நரகமாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஓடக்கூடிய இரண்டு நதிகள் அவன்கிட்ட இருக்கும். அதில் ஒன்று வெளிப்பார்வைக்கு வெண்மையான நீராக காட்சியளிக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா வெளிப்பார்வைக்கு கொழுந்து விட்டெரியும் நெருப்பாக காட்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி ஒரு மனிதன் அந்த இடத்த அடையக்கூடியவனாக இருந்தான் அப்படின்னா அந்த நெருப்பாக காட்சியளிக்கிற நதிக்கு போய் கண்ணை மூடிட்டு தலையை தாழ்த்தி அதுலேருந்து நீர் குடிக்கட்டும், ஏன்னா அதில் வந்து குளிர்ந்த நீராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இது போன்ற ஆற்றல்களை வச்சு தஜ்ஜால் ஒரு கூட்டத்தார்கிட்ட போய் தன்னை வந்து அல்லாஹ் அப்படின்னும் இன்னும் தன் பக்கம் வந்து அழைக்கக்கூடியவனாக இருப்பான். அதில் சில மக்கள் வந்து அவனுக்கு பதிலளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னொரு கூட்டத்தினர் பார்த்திங்கன்னா அவன் அழைக்கிறப்ப அதை நிராகரிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதனால அவங்க வந்து பஞ்சத்தால் பாதிக்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இரண்டு கூட்டத்தார்கள் வந்து தஜ்ஜாலை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதில் ஒன்று யூதர்களும் இன்னொன்று பார்த்திங்கன்னா பெண்களுமா இருப்பாங்க. இந்த யூதர்கள் பார்த்திங்க அப்படின்னா தஜ்ஜாலை பின்தொடர்ந்து அஸ்பஹான் நாட்டை சேர்ந்த 70,000 பேர் பார்த்திங்கன்னா தயாலிசா அப்படிங்கிற கோடு போட்ட கெட்டியான ஒரு வகையான ஆடையை அணிஞ்சிட்டு அவன் பின்னாடி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் பெண்களை பார்த்திங்கன்னா இப்போ இருக்க பெண்கள் நமக்கே தெரியும், வெளி தோற்றத்தை வச்சும் இன்னும் கவர்ச்சியான விளம்பரங்களை வச்சும் நம்பி ஏமாறக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து இந்த தஜ்ஜாலுடைய ஆற்றலை பார்த்துட்டு அவன் மேலே ஈமான் கொள்ளக்கூடியவங்களாகவும் அவனை பின்பற்றக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா.
தஜ்ஜாலை நிராகரிக்கக்கூடிய கூட்டத்திலிருந்து ஒரு வாட்டசாட்டமான இளைஞனை அவன் கூப்பிட்டு அவனை வாளால் 2 துண்டுகளாக வெட்டி அதை வந்து பிரித்து போடக்கூடியவனாக இருப்பான். அப்படி பிரித்து போட்ட சடலத்தை வந்து கூப்பிடுவான். அப்படி கூப்பிடும்போது அந்த இளைஞர் வந்து முகம் ஒளிர சிரிச்சுக்கிட்டே எந்திரிச்சு மறுபடியும் உயிரோடு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி உயிரோடு வரக்கூடிய அந்த மனிதன் பார்த்திங்கன்னா மறுபடியும் தஜ்ஜாலை நிராகரிக்கக்கூடியவனாக இருப்பான். உடனே அந்த தஜ்ஜால் வந்து அந்த மனிதனை அறுக்கிறதுக்காக பிடிப்பான். ஆனால் அந்த மனிதன் வந்து தன்னோட பிரடியிலிருந்து காரை எலும்பு வரையும் செம்பாக மாறக்கூடியதாக ஆகிடும். அதனால் அந்த மனிதனை ஒன்றும் செய்ய முடியாமல் அந்த மனிதனை தூக்கி நெருப்பின் பக்கம் தூக்கி எறிவான். ஆனால் அவன் தூக்கி எறிகிறது பார்த்திங்கன்னா சொர்க்கத்தில் வந்து அந்த மனிதன் வீசப்படுவான். இந்த மனிதன் தான் பார்த்திங்கன்னா அகிலத்தாரின் அதிபதியான அல்லாஹ்விடத்தில் மக்களிலேயே மகத்தான உயிர் தியாகி அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்படி எவ்வளவு ஆற்றல்களோட அவன் உலகத்தில் வலம் வந்தாலும் அவன் வாழக்கூடிய காலம் பார்த்திங்கன்னா 40 நாள் மட்டும்தான். அப்படி வாழக்கூடிய அந்த 40 நாட்களில் ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு போலவும், அடுத்த நாள் அதாவது ஒரு நாள் பார்த்திங்கன்னா ஒரு மாதம் போலவும், அடுத்த ஒரு நாள் ஒரு வாரம் போலவும், இன்னும் மற்ற நாட்கள்லாம் சாதாரணமாக நாளை போல் இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இறுதியாக பார்த்திங்க அப்படின்னா மரியம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகனான ஈசா அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து அல்லாஹ் பூமிக்கு உயிரோடு அனுப்பி வைக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த ஈசா அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து தஜ்ஜால் வந்து ஓடி ஒளியக்கூடியவனாக இருப்பான். இறுதியில் அவனை வந்து ஈசா அலைஹி வஸல்லம் அவங்க வாளால் கொன்றுவாங்க. அப்படி அவனுக்கு ஆதரவு கொடுத்த அந்த யூதர்கள் பார்த்திங்கன்னா அந்த நாளில் மரங்களாலேயும் கற்பாறைகளாலேயும் கூட அந்த யூதர்களுக்கு எதிராக பேசக்கூடியதாகவும், இன்னும் அந்த யூதர்கள் வந்து முஸ்லீம் மக்களால் கொல்லப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படி தஜ்ஜாலோட குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெற அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகையோட அத்தஹியாத்து இறுதியில் தஜ்ஜாலோட தீங்கை விட்டும் பாதுகாப்பு பெறதுக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, யார் வந்து சூரா கௌஃபுடைய அத்தியாயத்தில் ஆரம்ப 10 வசனங்களை மனனம் செஞ்சுருக்காங்களோ அவங்க தஜ்ஜால்கிட்டேருந்து பாதுகாப்பு பெறக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய கொடியவனான தஜ்ஜாலோட வருகையிலிருந்து அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.